சரி, நான் இவளை காதல பண்ண போறேன்.
ஏங்க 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 செவத்தா மாமா,
பதினஞ்சு சமாச்சாரத்தை கொண்டாந்து ஒட்டுக்க போறேன் தலைமையில.
ஏங்க இந்த ஊருக்கே நீங்க புதுசா வேலைக்கு வந்திருக்கிறேன்.
ஏங்க
ஆமா, வெளிக்கு வந்திருக்காங்க, ஒரு டப்பா எடுத்து கொடு, பொச்சு கழுவிட்டு.
ஆமா ஆ
என்கிட்ட பேசுறது ஒரு குஞ்சான குஞ்சிலி செல்வம் தான்.
பைட் பைட்டான ஆளுக்கிறாரு,
அடி
எங்கங்க?
அதான் அங்க கொண்டாந்துருக்கிற மாதிரி.
இரியா, அட நாரமு நாரமுண்டா ஒரு
அப்படியா?
ஆ
குஞ்சான குஞ்ச காணாமா. இங்க இருக்கிற குஞ்செல்லாம் அறுத்து போட்டா ஒரு மொடாவே தேரும்.
ஏங்க
ஆ
சின்ன குஞ்சில இருந்து கெழுத்து குஞ்சு வரைக்கும் வந்திருக்கு.
நான் யாரிடையே போய பேசுறது?
இந்தா இவங்க மூணு பேர்த்துக்கிட்ட போய் பேசு. வந்ததுல இருந்து புடக்கு புடக்குன்னு பாத்துருக்காங்க. போவ
ஆமா,
நான் அங்க நிக்கிறாரு பாரு, அவர்கிட்ட பேசி பைட்டான ஆளு.
பைட்டானாலா?
ஆமா,
எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறாரு பாரு,
ஏங்க
ஆ
எம்ஜிஆர் மாதிரி.
அந்த பைட்டான ஆளுகிட்ட போய் பேசுவாரா?
அருமையா பேசுவாரு, அவருக்கு எல்லா மொழியும் தெரியும்.
வாடி
இப்ப பாக்குறதா ஒரிஜினல் திருட்டு மொழி.
மொழியா
மொழி ஆ
மொழி மொழி. மாமா, நான் உங்களை நம்பிதான் போறேன்.
நீ அவ அங்க போய் நாபி பாரு, கரெக்டா இருக்கும்.
போனி
சரி, நான் போய் பாக்குறேன்.
போய் பாரு.
ஐயோ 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 அண்ணா, ஐயோ ஐயோ அப்பா நிறுத்துங்க
ஏன் அவ அந்த பொம்பளை ஓடு ஓடுன்னு கத்துற, நீ அடிச்சுக்கிட்டே இருக்கிற?
ஏய், என்ன என்ன பண்ண பிள்ளைய?
ஏ ஒண்ணு அஞ்சாறு தான்
அண்ணா.
ஏம்மா
இது ஊரா ஊஞ்ச காடா?
ஊஞ்சலாடுறதுக்கு மேல போகணும், அந்தாண்ட மேட்டில் இருக்குது.
ஊஞ்ச காடு அங்க இருக்குது,
என்ன கேக்குறதுக்கு ஆள் இல்ல என்ன.
படுக்க வச்சு ஓக்குறதுக்கு ஆள் இல்லைங்கிறியா?
ஏம்மா கேட்டுக்கிட்டு தானுங்கிறோம்.
ஏன்னா அண்ணா, இந்த மானங்கிட்ட நாதேரி பையன் ஏன்னா வந்த வேகத்துல ஒரே நம்ப நம்புறானு.
ஆ ஆ ஏன்டா அப்படி பண்ண?
ஐயோ, நான் சத்தியமா நான் ஒண்ணுமே செய்யல.
ஒண்ணுமே பண்ணலையா?
என்னடா பிள்ளை கத்துது?
ஏன்னா வித்தார்கள் வெறவுக்கு போனாலாம் கத்தால் முள்ளு கொத்தோட ஏச்சான்.
ஒண்ணுமே பண்ணலையா?
உண்மை என்ன பண்ண?
ஓ, இவ இதுக்கு போயிட்டாடா, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாளா?
அதுக்கு போயிட்டான்.
அங்க இருக்கிற புள்ளையாரு பொச்ச திறந்து காட்டினாராம்.
அது சரி.
சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அந்த சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது கொண்டைய கொண்டைய ஆட்டிக்கிட்டு கொத்த வருவானே.
ஆஹா, ஏண்டி தந்தை வைக்கிறா?
ஆமா,
இவ பேரு கிடைக்குது, புண்டைய வைக்கிற
மண்டையில மண்டையில.
கொண்டையில.
மண்டையில மண்டையில.
என்னடி என்ன
ஏய், முதல் படதாவே இருக்கு. ஏ படதாவே இருக்கு. நான் நான் சேலமூடி அம்மன் கோயில் பூச்சேரி.
இந்த சேலத்து தேனு தித்திப்பா, இந்த சேலத்து தேனு தித்திப்பா, ஏன் பொச்சு மேல ஊத்தி நக்கப்பான்னு.
ஆமா.
அண்ணா வெள்ளையண்ணா வா, வந்து நக்கி
ஓ அட நானா கண்டாளா?
ஏங்க
கலகலக்கிறது கத்தால, இவ கழுத்துல இருக்கிறது பித்தால.
அதுல என்ன சந்தேகம்?
இது அடமானம் வைக்க முடியாது.
ஏண்டா டே என் கழுவாத குண்டாவன கணவன
உன் குண்டாவை நக்கணவன் நான் இல்லை, குழலுக்காரன். ஏண்டி அதாவது நீ நீங்களே
ஆளை மாத்திட்டீங்க.
ஆமா.
அதாவது ஏண்டி அது லவ்க்கு லவ்க்குன்னு திறந்துகிட்டு இருக்கிற? கார்த்திகை மாசத்துக்கு ஊம்பே, கார்த்திகை மாசத்துக்கு ஊம்பே, காலையில அவங்கள பத்து பேர்த்த புடிச்சுக்கிட்டு ஊம்ப.
ஏய்
மரியாதையா பேசு.
கலாஞ்சாறு கருவி போச்சுன்னு கண்ணை குத்துன புதுசா என் அஞ்சு மக்களைய பாரு, என் பிஞ்சு குட்டைய பாரு,
பாத்துட்டாலே பாத்துட்டாலே அப்படியே ரொம்ப ரொம்ப தான் இருக்கும்.
அம்மா அழகாத்தான் இருக்கும்.
அப்படியே ஏத்தி ஏலம் போட்டுருவாமா
நீ அப்படியே நிக்க வச்சு கூதியில மண்ணு போட்டுருவோம், மூடிட்டு என்ன பெரிய பீச்சு பீச்சு இருக்கிறதாப்பா.
அண்ணா.
ஐ அண்ணான்னு கூப்பிடாது பொம்பளைங்க, எனக்கு பிடிக்காத வார்த்தை பொம்பளைங்க அண்ணான்னு கூப்பிடுறதா.
ஓ
ஒண்ணுதான்.
சித்தப்பா,
பொட்டிக்காரா சித்தப்பா கூப்பிடுறா என்னன்னு கேளு.
ஒண்ணுதாம்மா.
ஓ பெரியப்பா,
அவர் வச்சு விடுவா பெரிய ஆப்பா.
ஓ தாத்தா.
தாத்தா ஓ தாத்தா
அம்மா ரெண்டு மா போட்டு கூப்பிடுமா, அப்படியே வந்து கெடா வாட்டை ஏறுவான்.
ஓய் அப்படிங்களா?
ஆ
ஓ மாமா
அழுத்துறா. ஓ பெண்ணே, ஓ பெண்ணே, ஏன் வலிக்கிட்டு போறாய்?
ஓப்ப
அடி குறுத்து சிரிச்சவளே, அடி குந்திக்கிட்டு ஓத்தவளே.
ஏன்டா மானக்கிட்ட நாதியாரு பெத்த பையனே இப்படி எல்லாம் பேசுற இல்ல. இந்த ஆயா உனக்கு ஒரு கண்டி எண்ணெயும் கொடுக்காது.
அதோட கடுகு கொஞ்சம் வாங்கி கொடுத்து ஆச்சி தின்னு போட்டு போறது.
எங்க
இப்ப என்ன என் வாய் கக்குசு வாடகை அடிக்குது.
அப்படித்தான் இருக்கும்.
மாமா மாமா ஏன் அப்படி நெளியிற?
ஆஹா, நீ மாமாங்கவும் எனக்கு தொப்புளு கீழே புரு புரு புருங்குது.
மாமா அழகான பெண்ணாக வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா ஆ ஆ அது நாலு நாளா மாட்டிக்கிச்சாயா, புடுங்கிறதுக்கு இல்லாம அது விடுறதில்ல.
முதல்ல பாட்டில் விடுவிய, இப்பெல்லாம் ஏன் விடுறது இல்ல? நீங்க பாடுவாயா
இல்லை நான் குதிரை வாய்.
அண்ணா?
ஆ சே அண்ணா அண்ணா அப்புறம் எங்க அண்ணா அண்ணா
அழகான பசு மாம்சு
அப்படி சொல்லாத.
ஆ அப்படி.
மாம்சு வாயை திறக்காத, வாயை பார்த்தா அப்படியே இருக்குது.
ஏய் எப்படி இருக்கிறது?
பழைய பழைய பாட்டு விடு.
அம்மா மாமா அழகான பெண்கள் கண்டா ரசிக்க தெரியுமா?
ஆ ஆ ஓ ஏன் எனக்கு நசுக்க தெரியாது? ஆளு கடிக்காம தான் அலைகிறேன். ஏன் உச்சி மண்டையிலே சிறுங்குது, உன்ன நான் பார்க்கையிலே கிருங்குது, கிட்டணி வந்தாலே டருங்குது குறுங்குது, ராத்திரி நேரத்தில் வாத்தவளே.
பாவாடிகள்
எப்படி
ஏன்டா பெலாகா முறை அப்படி பேசுற?
யாரு? நான்
வாயை பாரு, அரிசாட்ட ஓரல் மாதிரி வச்சுக்கிட்டு.
என்னையா என்ன என்ன போய் வரலை இந்த பாட்டு உனக்கு
ஏய், இந்த பாட்டு பிடிக்கல.
எனக்கு பிடிக்கலன்னா
ஆ புதுசுல பாடுட்டா,
பழசல நல்லதா போடு.
சொல்ல பாடு.
புது பாட்டு பாடுட்டா.
ஆ
ஏன் சின்ன மச்சான் செவத்த மச்சான், ஏய் செவத்த மச்சான், ஊருக்குள்ளே உங்களை ஏசுறாங்க, என்னென்னமோ சொல்லித்தான் பேசுறாங்க.
ஆஹா ஆஹா அப்படியே
ஆ அத்த புள்ள அழகு புள்ள, ஓ அழகு புள்ள, யாரு யாரு இவள ஓகறாங்க.
அப்படி என்ன நாங்க கணக்கா
போயாக்கட போடா.
கோமாளியாட்டா நான் ரெடி.
நானும் ரெடி, நீ ரெடி என்றால் நானும் ரெடி. பாப்பா இது
அல்ல ஏன் எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி நீங்க என்ன எங்க போறீங்க நீங்க?
பாப்பா பாப்பா இது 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 புடுக்கு சிக்கிச்சா
எங்கடி குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க.
என்ன
டப்பாவில போட்டுட்டா.
என்னத்த
மஞ்ச மஞ்ச சேலக்காரி, மாம்பழத்து கூதிக்காரி,
ஏய் மாம்பழத்து கூடக்காரி.
மாம்பழத்து கூடக்காரி, உன் மாம்பழத்தை பார்க்கையிலே, உன் மாம்பழத்தை பார்க்கையிலே மத்தாளக்காரனுக்கு கோமணம் தான் தூக்குதடி. அடி வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு. பாட்டுக்கு அடிக்காதடி எனக்கு.
கட்ட கட்ட வண்டி போட்டி நீ ஒத்த கால தொங்க போட்டி கோமாளி நீ பட்டணம் தான் போனினாலும் பொண்ணொரு பொட்ட நாய் சீண்டாதாடா.
ஆஹா
நீ வந்தாலும் வாடா மதுரை சுண்ணாம்பத்தாடா, நீ போனாலும் போடா புளியம்பட்டி பவளைய தாடா.
கோமாளியாட்டா
புள்ள வேறு வேறு கத்திருக்கிறா. ஒண்ணு இல்ல, ஜோப்புல ஒரு மொன்ன சூரி வச்சிருந்தா அது குத்திரிச்சு போல.
ஏங்க இந்த மானக்கிட்ட நாயாரி பத்த பையன் இடுப்புக்கு கீழே கருவேல கட்டடு ஒரு தான் வச்சுக்கிட்டு இவன் என்னன்னுமே பண்றான்னா
ஏமா ஏடா டேய், ஒரு பொட்டை பிள்ளைகிட்ட என்னமோ இடுப்பு கீழே கை சோடு வச்சுட்டு குத்துறியாம என்னடா அது?
சோப்புல ஒரு மொன்ன சூரி வச்சிருந்தேன், அது கவுக்கு,
ஏன்டா வரும்போது வீட்டுல எடுத்து வச்சுட்டு வர மாட்டேன்?
அப்புறம் செத்து போக வேண்டியதுதான்.
ஏய் சூரிய எடுத்து வச்சா நீ எப்படி சாவுவ?
அதை நீ வாங்கிட்டு போனா
டேய் ஏறா குடுறா, நான் வாங்கிட்டு போறேன்.
அங்க போய் வாய் திறந்துக்கிட்டு இரு, நான் தர்றேன் அப்புறமா. அயன் இடுப்பு எதுக்கடி துடிக்குது, ரவிக்க எதுக்கு ரவிக்க எதுக்கடி வெடிக்குது, அத்தமவளே ஒத்தைக்கு ஒத்த பதில் சொல்லு நாளு. ஓ இடுப்பு எதுக்கடி துடிக்குது, ரவிக்க எதுக்கடி வெடிக்குது, ஓ இடுப்பு எதுக்கடி துடிக்குது, ரவிக்க எதுக்கடி.
வெடிக்குது, ஓ குடுக்கு எதுக்கடி அடிக்குது.
ஏய், என்னது?
யானை என்னாச்சு?
உன்னை பார்த்த உடனே சரி, நாம் இருவரும் ஒத்து ஒத்து போய் விடுவோம்.
நீ வாயவே திறக்காத நம்மட்டு. டேய், ஆமா, சீராக அமைந்திருக்கும் ஒரு தெய்வீகமான புண்ணிய ராசபை.
உனக்கு எனக்கு வம்பு வேண்டாம். ஆ ஆமா.
ஆணாக பிறந்திட்ட அப்பமார்களும் பெண்ணாக பிறந்திட்ட அரும்பெரும் தாய் குலங்களும் பெரியோர்களும் சிறியோர்களும் அனைவற்ற பெரும் கடல் அலைபோல் சூழ்ந்து காட்சியளிக்கிறாங்க.
ஆஹா ஆஹா ஆ வர்றப்ப கொஞ்சமா தான் இருந்தது, இப்ப நிறைய இருக்குது. உண்மையில இதே போதும்.
ம்,
இதை மட்டும் நாம செலவு பண்ணாம அப்படியே வச்சிருக்கணும்.
அப்படியேவா?
ஆனா கவலைப்படாத, போற மாதிரி டிக்கெட் எதுவும் இல்லை. நாளைக்கு ஏழு மணி வரைக்கும் கண்ணு தெரியாது, இங்கேயே தான் இருக்கும்.
ஏன் அப்படி சொல்ற?
அது போற மாதிரியே வந்து இருக்குது டிக்கெட்டுங்க.
ஆமாம்மா, அனைவற்றிற்கும் நம் கலைக்குழுவின் சார்பாக முதல் கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீ இப்ப தைரியமா பாடலாம். ஆ ஆஹா வணக்கம்.
அடியே, அப்படி இருந்தாலும் சிறுசபையின் நாடி நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், என்னுடைய பேர் என்ன சொல்ல வேண்டும் அல்லவா?
ஓய். ஆஹா ஆ ஆ யார்? ஆஹா சொன்னாதானே தெரியும், சொல்லு பார்க்கலாம்.
அப்படியா?
ஆ
இது பரிமலரா அம்மா ஜெகன்மோகனமுள்ள போடு போடு அம்மா சுரவல்லி மதி ஹரி நானே ஆதி வயல
போடு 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 ராஜா.
அம்மா வீரவல்லி மதி ஹரி நானே.
அப்படி
அடியே பால பருவமுள்ள சோழ குயில போல அடி பால பருவமுள்ள சோழ குயில போல அம்மா சோழ குயில போல சுரவல்லி என்னும்
எம்மா அம்மன தாயி, அம்மா தாயே, நீங்க யாரு?
என்னது?
உங்க பேர் என்ன?
அம்மம்மா மச்ச விழி அழகி, உச்சமில்லாத ரூபி, வாழ பருவம் உள்ள சோழ குயில போல.
ஆ, மச்ச விழியழகி, உச்சமில்லாத ரூபி, ஆயாயா சோழ குயில போல.
அம்மா நானோ சின்ன இடையழகி, நானோ சிரித்த முகத்தழகி.
ஆ, அடே சாமியா, ஐயோ ஐயோ.
என்னுடைய பேரோ ஆ.
ஆ, இது என்னடா பேரு? ஏ எப்பா குழலுக்காரர புள்ள பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
ஆ, என் பேர் என்ன தெரியுமா?
என்ன
ஈ.
என்ன ஈ?
நீ ஆனா நான் ஈ. ஆ ஆ ஆ,
அம்மம்மா என்னுடைய பேரோ சூரவல்லி என்று தெரிவிப்பார்கள்.
சூரவல்லிகளா?
ஆமா.
கொஞ்சம் தள்ளி நில், நீ ரொம்ப சூற சூற பிடிச்சவ போல
யா.
சூரடிக்குது.
சூரடிக்குது. நீ அப்பேற்பட்ட சூரவல்லியா?
ஆமா
ஆஹா, அப்படி சூரவல்லின்னு உங்க பேரா?
ஆமா.
ஆஹா, சூரவல்லி.
ஆமாம்மா.
ஆ
அப்படி சூரவல்லியாக இருந்த போதிலும் அடியே என் தாய் தந்தை யார்?
ஆஹா, ஓய், யார்
நான் எப்படி ஜெனித்தவன் தெரியுமா?
நீ? எப்படி ஜனித்தாய்? ஆ, சொல்ல ஒண்ணுமில்ல.
நீ எப்படி பிறந்த?
நான் கொலாயில பிறந்தேன். எப் சோத கேளு, கோலாயில எப்படின்னா ரொம்ப நாளா எங்க அப்பா அம்மாவுக்கு புள்ள இல்லை.
சரி.
அதனால அமெரிக்காவில இருந்து சென மருந்து கொண்டு வந்து சென ஊசி போட்டு அந்த சென ஊசியில பிறந்தேன் நான்.
சரி, நான் எப்படி ஜெனித்தவன் தெரியுமா?
ஆமா, நீ எப்படி பிறந்த சொல்லு பார்க்கலாம். ஆ,
பத்து மாத தான் சுமந்தே தான் சுமந்தே. அடியே தாயார பேர சொல்லே தோழி பெண்ணே.
யார் ஐயா?
பத்து மாத இன்றெடுத்தே இன்றெடுத்தே.
போடு போடு. ஆ, அப்படி. ஆஹா, போடு ராஜா.
அடியே தந்தையார பேர சொல்லே தோழி பெண்ணே. என் தாய் தந்தை யார் தெரியுமா?
சொல்லாதானே தெரியும்.
போடு. ஆ
அடி பத்து மாதோ பாங்கி தான் சுமந்தே.
போடுறா போடுறா.
அடியே தாயாரோ பாங்கி பேரஞ்சொல்லே.
யாரு? சூரவல்லிங்கிறது உங்க பேருங்க. உங்களை பெத்தவங்க யாருங்க?
என் தந்தையாரோ காசிரெட்டி.
உங்க தந்தையார் யாருன்னு தெரியும். யார்? என்ன பேரட்டி? காசி காசி ரெட்டி.
காசிரெட்டி.
உங்களுடைய தாய ஆ கோமதவள்ளி காசி ரெட்டிக்கு நீங்க எத்தனை பேர் பிறந்தவங்க?
என் தாயாரோ கோமதவல்லி.
யார் யாரு?
அம்மம்மா, நாங்கள் யார் யார் பிறந்தோம், எப்படி ஜனித்தோம் தெரியுமா?
ஆ யார் யாரு எப்படி பிறந்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அடி கூடி பிறந்தாதோரே,
அப்படி
அடி குணமுள்ள அடி அக்கா தங்கே, அடி சேர்ந்து பிறந்தாதோரே, அடி குணமுள்ள அடி அக்கா தங்கே,
போடு போடு. ஆ
அடி கூடி நல்லோ பாங்கி பிறந்ததோரே, ஒளி பிறந்ததோரு
ஏமா நீங்க எத்தனை பேர் பிறந்தவங்க உங்க அப்பா அம்மாவுக்கு?
அடியே. அம்மம்மா ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, ஒய்யாரவல்லி, நடினவல்லி, சிங்காரவல்லி என்று சொல்லக்கூடிய
ஆ ஆஹா, ஆரவள்ளி, சூரவள்ளி, வீரவள்ளி, சிங்காரவள்ளி, ஆரவள்ளி, வீரவள்ளி, ஆ இருபத்தி பதிமூணு.
எத்தனை பேரு சொல்லுமா? ஏன்டா பெலாக்கா மௌரியா? அத்தனை பேரை சொன்னேன். நல்லா கை விடு, நல்லா கை விடு.
வேலை கையிட்ட க கவிச்சடிக்க விட
எங்க எங்க விடுற?
எங்க கையோட சொல்ற?
நான் சொல்ல சொல்ல விரல விடு.
விரல் விடுறதுக்கு குடலுக்காரர் இருக்காரு. இல்ல, அவரு தான் அடிக்கடி வீட்டுல.
ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, ஒய்யாரவல்லி, நடின நடினவல்லி, சிங்காரவல்லி.
இப்படி நீங்க ஏழு பேரு, ஏழும் பொம்பளை பிள்ளைங்களா?
ஆமா ஆமாடி.
பாவம் பாவம்.
அடியே, எங்களோட நாடு என்ன தெரியுமா?
ஆ எந்த நாடு?
ஆமாம்மா, நேரான நேர்கிழக்கு நெல்லூரு பட்டினம்.
ஆ நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டினம்.
ஆமாடி.
ஆஹா அம்மா.
அடியே, ஆரவல்லி பேரை சொன்னா அறுத்த தலை கொக்கரிக்கும்.
ஆ உங்க அக்காவுடைய பேர் ஆரவள்ளி, பேரு சொன்னா அருந்தத்தலை கொக்கரிக்கும்.
ஆமா.
ஆஹா
சூரவல்லி பேர
ஏடி கடிக்கிறதுக்கு வர்ற?
சூரவல்லி பேரை சொன்னா சுட்ட தலை கூட கொக்கரிக்கும்.
ஆ அது எனக்கு அணக்கூதியே அப்பா.
ஏய்,
சூரவள்ளி பேர் சொன்னா சுட்ட தொல்லை கூட கொக்கரக்கோன்னு கூவும்.
ஆமா, எங்களுக்கு ஆண் வாடுனாவே எங்களுக்கு அறவே பிடிக்காது.
ஆஹா ஆ ஆனா அவரோட படுத்துக்குவேன்.
என்ன பேசிட்டு இருக்கிற?
இல்லை, வாடை தானே பிடிக்க முடியாது, படுத்துக்கலாம் இல்ல.
ஆமாம்மா, எங்களுக்கு ஆண்கள் என்னவே
ஆ ஆம்பளைங்கனாவே உங்களுக்கு புடு உங்களுக்கு புடுக்காது, பிடிக்காது.
உன்னை யாரா வர சொன்னது?
இல்லை, ஆனா வந்துட்டேன். ஆ ஆம்பளை வாடகை உங்களுக்கு ஆகாது.
ஆமா ஆமாம்மா,
ஆஹா சரி சரி சரி. ஆண் வாடகை வேண்டாம்னு ஆணரசு செய்து வர்றீங்க.
ஆமா,
அப்படி மீறி வர்ற ஆம்பளையை என்ன செய்வேன்?
கழுத்தை அறுத்து விடுவோம்.
ஆயா நல்ல வேளை கழுத்தோட விட்டாயா
எல்லாத்தையுமே இருப்போம்.
எல்லாத்தையுமா?
ஆமா
சுவாமியே சவரம் பண்ண ஐயப்பா.
ஆமாம்மா.
ஆஹா சரி சரி சரி.
அப்படி இருந்தாலும் இந்த தினமாக நீ வந்த காரணம்
ஆ உங்க அக்கா இருக்கிறாளே, உங்க அக்கா
எங்கள் அக்கா ஆரவல்லி
ஆரவள்ளி உங்களை எல்லாம் அழுத்திக்கிட்டு வர சொன்னார்.
அழுத்திக்கிட்டா.
அழைச்சிக்கிட்டு வர சொன்னார். விடுகாதிச்சு.
அப்படியா?
ஆமா.
அப்படி இருந்தாலும் நம்ம யூடியூப் செல்வண்ணா எல்லா கற்பூர்ல இருந்து நம்ம கிராமிய யூடியூப் தெருக்கூத்து, ஆமா, செல்வண்ணா அவர்கள் இரவு முப்பதும் இரு கரங்களால செல்ல கையில பிடித்து நம்மளுக்கு யூடியூப்ல வீடியோ எடுத்து உலகம் முழுவதும் ஒளிபரப்புறார்.
ஆஹா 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 ஆ ஆ செல் செல் செல்வம். ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ நம்ம நம் ஆமாம் ஆமாம், அவரை மறக்கக்கூடாது. ஆமாம், ஏன்னா அந்த தெருக்கூத்தெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஆ, ஈரோடு.
இப்போ ஏன் சொன்ன தெரியுமா? நாங்கள் இருக்கிறது ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் இந்த கூத்துனாவே என்னன்னு தெரியாது.
ஆ, தெரியாது.
ஆனால் இந்த கூத்துக்கு உசுரை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது நமது சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம்.
ஆமா, நாமக்கல் மாவட்டம்
அது மட்டுமல்ல, நமது வன்னிய இனத்தை சேர்ந்தவங்க தான் உண்மையிலே இன்னும் இந்த கூத்துக்கு உசுரை கொடுத்துட்டு இருக்காங்க.
சேர்ந்தவங்க. ஆமா, தெய்வம்.
இவங்க தான் நமக்கு தெய்வங்கள். அவங்களையெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது.
ஆமா,
அப்படி நமது புகழையெல்லாம் மேலே இன்னும் இன்னும் நாலு ஊர்ல நாலு ஊர்ல காட்டினா நம்ம நாலு ஊர்ல நமக்கு சந்தர்ப்பம் வருமே அப்படின்னு அவருக்கு எடுத்து காட்டுறார்.
செல்வண்ணா. சந்தர்ப்பம் வரும் அவரு நம்மள வீடியோ எடுத்து உலகம் முழுவதும் காட்டுறாரு.
ஆமா காட்டுறார். சரி.
அப்படி இருந்தாலும் எனக்கு அன்பளிப்பளித்த
ஆஹா ஆ
மணி அண்ணா அவர்களும் இருக்க வேண்டும்.
ஆ ஆ
ஆணு போல மக்கள் அரசப்பட்ட ஆண்டு, பெண்ணு போல மக்கள் பெத்து பிறகி, அள்ளி போல வேறு ஊனி, ஆள் இலை போல தளதளத்து, மூங்கில் போல முன்னூறு கிளை கிளைத்து, பட்டு பெருகி பால் பால பொங்கி, குட்டி பெருகி குடம்பால கறந்து, ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலை போல வளர்ந்து, இந்த பச்சையம்மன் சன்னதி கோபுரம் நாளுக்கு நாள் எவ்வாறு ஓங்கி வளர்கிறதோ அது போல குடி வளர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஓஹோ.
ராமோஜியம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அடியே அம்மம்மா, போகலாமா?
உங்க அக்கா பார்க்க போலாமா? உங்க அக்கா ஆ
சந்திக்க போறதா இருந்தா என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன அம்மனத்தோட போகணும்?
ஏய், என் என் தங்கையாகப்பட்ட வீரவல்லி அந்தபுரம் இருக்கிறார்.
ஆ என்ன செய்யணும்? ஆ ஓ, சூரவள்ளியோட தங்கச்சி வீரவள்ளி, அதையும் கூப்பிட்டுட்டு வரட்டுமா?
வீரவல்லி அழைத்து வந்து எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அக்காலை சந்திக்கலாமா?
ஆ ஆ சரி, நான் போய் கூப்பிட்டுட்டு வர்றேன். நீ அவத்துக்கிட்ட நில்லு, அவத்துக்கிட்ட நில்லு, நான் கூப்பிட்டுக்கிட்டு வரேன்.
என்னத்த? ஓகே.
ஏ அம்மா தோற இங்கிலீஷ் எல்லாம் பேசுறியா? ஆ கேளுங்கள் சபையோர்களே, சூரவல்லியானவள் தன்னுடைய தங்கை ஆர என்ன வேறு வீரவல்லியை அழைக்க இப்பொழுது சபை தர்பாராக வீரவல்லி வருகிறாள். அதற்கு முன்பதாக ஒரு விடுகதை. இதை நீங்க கண்